Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான 1 gram forming earring collections பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே 1 gram forming earring collections. உங்களுக்கு இந்த இயரிங்ஸ் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனலில் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். கண்டிப்பாக சிஓடி அவைலபிளாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே சூப்பரான குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த இயரிங்ஸ் வேணுமோ நீங்கள் ப்ரைஸோடு இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இயரிங்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 180. பார்க்கும்போது அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும் friends. Within Tamil Nadu shipping charges 50 rupees வரும். கண்டிப்பாக நம்மளோட சேனலில் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், சிஓடி அவைலபிளாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ப்ரைஸோடு இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இயரிங்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான டிசைனில் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து நல்லா ஒரு ஃப்ளவர் டிசைனில் உங்களுக்கு ஸ்டட் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து உங்களுக்கு ஹேங்கிங்கில் வந்து செயின் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 160 தான். அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸும் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 160 தான். உங்களுக்கு குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த இயரிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு லைட் வெயிட் இயரிங்ஸ் தான். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இயரிங்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 200 தான். நான் 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸையும் ஒன்றா வச்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் இமிடியேட்டாக அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரீ ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸில் வந்து ஸ்டட் வந்து சூப்பரான டிசைனில் கொடுத்துருக்காங்க. கீழே ஹேங்கிங்கில் வந்து உங்களுக்கு 3 டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து உங்களுக்கு செயின் மாடல் கொடுத்துருக்காங்க. ஸ்டட்டில் ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்து சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 180. அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸ் வந்து சூப்பரான ஜிமிக்கி டைப்பில் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே லைட் வெயிட் இயரிங்ஸ். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250. கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸ் வந்து நல்லா ஒரு பெரிய சைஸ் ஜிமிக்கி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 475 வரும். ஸ்டட் வந்து உங்களுக்கு நல்லா ஒரு ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஜிமிக்கி வந்து ஒரு நல்லாவே ஒரு பெரிய சைஸில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 475. அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த ஜிமிக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. பிங்க் கலர்லேயும் க்ரீன் கலர்லேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 475. உங்களுக்கு இந்த இயரிங்ஸ் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ப்ரைஸோடு இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், சிஓடி அவைலபிளாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது சூப்பரான சிம்பிள் இயரிங்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 130 தான் வரும். ஸ்டட் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய சைஸில் இருக்குது. கீழே ஹேங்கிங்கில் வந்து 3 டிஃப்ரெண்ட் சைஸில் செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க.
இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 130. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது ரொம்பவே க்யூட்டாக இருக்கக்கூடிய ஸ்டட் டிசைன்ஸ். இதில் வந்து உங்களுக்கு ஹேங்கிங்கில் வந்து குட்டியாக ஒரு பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே கோல்டன் கலர் பீட்ஸ் தான் வரும். உங்களுக்கு ஃபினிஷிங் பார்க்கும்போது அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 120. அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான டிசைனில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் உங்களுக்கு ஹேங்கிங்கில் பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 120. உங்களுக்கு இந்த இயரிங்ஸ் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ப்ரைஸோடு இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்குற அந்த இயரிங்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 120. உங்களுக்கு ஸ்டட் மாடல் கொடுத்துட்டு கீழே குட்டியாக 3 பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 120. உங்களுக்கு வந்து ஸ்டட் நல்லா ஒரு பெரிய மாடலில் கொடுத்துருக்காங்க. டிசைனும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். இன்கேஸ் நீங்கள் வந்து அபவ் 1000 ருபீஸ் நீங்கள் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரீ ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸில் வந்து உங்களுக்கு ஸ்டட் வந்து சூப்பராக உங்களுக்கு ஓவல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து உங்களுக்கு ரூபி பிங்க் கலரில் ஒரு டிசைன், அப்புறம் க்ரீன் கலரில் ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. நான் ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எது வேணுமோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.